அரசியல் விமர்சகர் பிரியதர்ஷினி ராகுல் இணைந்திருக்கிறார். மேம், இப்போ இந்த பீகாருடைய தேர்தல் முடிவுகள் பல விஷயங்களை வெளிப்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்னென்ன மாதிரி விஷயங்களை இந்த தேர்தல் முடிவு வெளிப்படுத்தி இருக்கிறது, சுட்டி காட்டி இருக்கிறது?
மகேஷ், ஆக்சுவலி இந்த எலெக்ஷன் ஸ்டார்டிங்ல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த SIR அப்படின்றது ஒரு பெரிய ஒரு ப்ராப்ளம் கிரியேட்டரா இருந்தது நமக்கு. ஏன்னா மக்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் வந்தது, இது எலெக்ஷன் கரெக்டா நடக்குதா நடக்கலையா, இல்ல நம்ம போடுற ஓட்டு போய் சேருமா சேராதா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன். எலெக்ஷன் கமிஷனே வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்காக வேலை பாக்குறாங்க அப்படின்ற ஒரு பேச்சா இருக்கட்டும், என்ன மாதிரி ஒரு விஷயமா இருந்தாலும் மக்கள் வந்து கடைசியில என்ன தீர்ப்பு கொடுத்திருக்காங்க அப்படின்றதுதான் நம்ம இப்ப பார்க்க முடியுது. 2015ல நீங்க பாத்தீங்கன்னா NDA வந்து 58 சீட் வாங்கினாங்க 243ல. 2020ல பாத்தீங்கன்னா 125 சீட் வாங்கினாங்க. இப்ப வந்து 2025ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 சீட் வாங்கியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு கிராஜுவல் இம்ப்ரூவ்மெண்ட் அவங்களோட பிரசன்ஸ் இன் பீகார்ல வந்து இது ஒரு கிராஜுவல் இம்ப்ரூவ்மெண்ட். ஆனா அதே மாதிரி நீங்க காங்கிரஸ பாத்தீங்க அப்படின்னா அதை வந்து டெட்ரிமெண்டலா வந்துட்டு தான் இருக்கு. ஸோ இது வந்து காங்கிரஸ் இன்னும் கொஞ்சம் நடவடிக்கை எடுத்து ஒரு அப்போசிஷன் பார்ட்டிக்கு என்னென்ன தேவையோ அந்த ஒரு ஃபோக்கஸ் வைக்கணும் அப்படின்றதுதான் இதுல விஷயம். உட்கார்ந்து மக்களை குழப்பறது மட்டுமே ஒரு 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 விதியா இல்லாம மக்களுக்கு வந்து என்னென்ன நாங்க செய்ய போறோம் அப்படின்ற ஒரு தெளிவை கொடுக்கணும் அப்படின்றதுதான் வந்து இதுல ஒரு மக்களோட தீர்ப்பா நான் பாக்குறேன்.
இல்லை, இப்போ இரண்டு கட்சிகளுமே தேர்தலுக்கான வாக்குறுதிகளை கொடுத்தாங்க. 1 கோடி பேருக்கு வேலை அப்படின்றதெல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் வச்சாங்க. அதே போல் ஒவ்வொரு வீட்டில் குடும்பத்தில் ஒருத்தருக்கு வேலை, அப்புறம் 200 யூனிட் வரை மின்சாரம் இலவசம் என்றெல்லாம் தேஜஸ்வி யாதவ் கொடுத்தார். ஆனால் இப்போவும் கூட காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் ஒருவராக இருக்கிற பவன்கரா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, SIR மூலமாகத்தான் இந்த வெற்றியை அவர்கள் பெற்றிருக்காங்க, இப்படியாப்பட்ட வெற்றிகள் தொடர்வது ஜனநாயகத்துக்கு நல்லது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் தொடக்கத்தில் குறிப்பிட்டீங்க, இப்போவும் தேர்தல் முடிவுகளுக்கு வந்து கொண்டிருக்கிற நேரத்திலையும் காங்கிரஸுடைய விமர்சனம் அதுவாகத்தான் இருக்குது.
மகேஷ், இப்போ சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் நமக்கு இதோட கிளாரிபிகேஷன் கொடுத்தாச்சு. SIR பொறுத்த வரைக்கும் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் நமக்கு இது ஒரு கிளாரிபிகேஷன் கொடுத்தாச்சு. அதாவது இவங்க பண்ற ஒரு ஃபார்மாலிட்டியா இருக்கட்டும், SIR பண்ற ஒரு விதிகளா இருக்கட்டும், SIR follow பண்ண ரீசன்ஸா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஒரு நியாயமா நடக்கிற ஒரு விஷயம்னு சுப்ரீம் கோர்ட் வரைக்குமே வந்து பேசின ஒரு விஷயம் இது. இதை வந்து நம்ம திரும்ப திரும்ப அதை பத்தியே பேசிக்கிட்டு இல்ல SIR தான் இதுல பிரச்சனை அப்படின்றத நம்ம கிளாரிபிகேஷன் கொடுத்துக்கிட்டு மக்களை இன்னும் குழப்பிக்கிட்டு இருக்கிறதுக்கு வேற, ஆஸ் அன் ஒப்போசிஷன் NDA வந்து இவ்வளவு தூரம் போயிட்டே இருக்கும்போது எதனால UPA வந்து ஃபங்க்ஷன் ஆக மாட்டேங்குது அப்படின்னு யோசிக்கிறது தான் வந்து புத்திசாலித்தனம்ன்றதுதான் மக்கள் சைட்ல இருந்து யோசனை வருது. ஏன்னா வந்து வெளிநாட்டுல போய் நம்ம இந்தியா பத்தி குறைவா பேசுறது, நம்ம ஊர்லயே நம்மளை பத்தி குறைவா பேசுறது, இதெல்லாம் வந்து மக்களுக்கு இதுக்கு மேல ஏற்றுக்கொள்ற சக்தி எல்லாம் கிடையாது. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா பீகார் மாதிரி ஒரு ஸ்டேட், அங்க வந்து எப்படின்னா வந்து ஜாதி அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு ப்ரிடெக்ஸ்ட். அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்ல கூட ஜாதியை மீறி மதத்தை மீறி ஓட்டு போட்டிருக்காங்க, ஜாதியை மீறி ஓட்டு போட்டிருக்காங்க, மதத்தை மீறி ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னா இது வந்து ஒரு பெரிய வித்தியாசமான ஒரு ஓட்டிங் ஸ்டைல் இல்லையா? ஜாதி மதம் எல்லாத்தையும் மீறி ஓட்டு போட்டிருக்காங்களே. பீகார் தானே வந்து, பீகார் யூபி தான் வந்து ஒரு ஜாதி மதத்துக்கான ஒரு பேஸே, அதையும் மீறி உட்கார்ந்து ஓட்டு போட்டிருக்காங்க, கிராஸ் காஸ்ட் கிராஸ் ரிலீஜன்ல ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னா மக்கள் வந்து டெவலப்மெண்ட் தான் பாக்குறாங்க. மக்கள் வந்து பொலிட்டிக்கல் என்ன சொல்றது, எந்த ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்தாலும் எங்களுக்கு என்ன டெவலப்மெண்ட் அப்படின்றது தான் பாக்குறாங்களே தவிர இப்பவும் உட்கார்ந்து ஜாதி.
சரி, வளர்ச்சி, பொருளாதாரம், வளர்ச்சி திட்டங்களை பார்த்து இந்த வெற்றி கொடுத்திருக்கதா பாஜக சொல்றாங்க. அதே நேரத்தில் இப்போ சற்று நேரத்துக்கு முருகையன் சொன்னார், பெண்களுக்கான வங்கி கணக்குகளை கொடுத்த நேரடியாக அவர்கள் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்ட அந்த 10,000 ரூபாய் என்பது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்றார். அதே நேரத்தில் இந்த வாக்குப்பதிவை பார்க்குறப்ப ஆண்களை விட பெண்களுடைய வாக்கு சதவீதம் என்பது அதிகமாக இருக்குது. சில தொகுதிகளில் 10-20% கூட வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்குது. பெண்கள் தன்னெழுச்சியாக வந்து வாக்களிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் காங்கிரஸ் அதையும் குற்றம் சொல்கிறாங்க. இது போன்ற ஒரு திட்டத்தை தேர்தல் நேரத்தில் கொண்டு வந்தது தான் இது போன்ற ஒரு வெற்றிக்கு காரணங்கிறாங்க.
காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும் யாரு யூபிஏ ஹெட் அப்படின்றது இன்னமும் நமக்கு புரியல. என்டிஏவை பொறுத்த வரைக்கும் யாரு லீடர்ஸ்ன்னு என்னால சொல்ல முடியும். காங்கிரஸோட யூபிஏவை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் தலைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்னால நேரோ டவுன் பண்ண முடியல, இன்னைக்கும் பண்ண முடியல. தேஜஸ்வி சூர்யா தான் வந்து, சாரி தேஜஸ்வி யாதவ் தான் வந்து என்ன சொல்றது சிஎம் கேண்டிடேட் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனல் பண்ற வரைக்கும் கூட அவர் தான் சிஎம் கேண்டிடேட்டா இல்லையா அப்படின்ற கன்ஃபியூஷன் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்காங்க. ஒரு கிளாரிட்டி கிடையாது காங்கிரஸை பொறுத்த வரைக்கும். பட் இன் கம்பேரிசன் NDA வந்து right from day one they were very clear, Nitish Kumar அவர்கள் தான் சிஎம் ஃபேஸா இருக்க போறாங்க அப்படின்றத அவங்க டிஸ்பிளே பண்ணிட்டாங்க. So there was a clarity. So மக்களை பொறுத்த வரைக்கும் சென்டர்ல ஒருத்தங்க ஒரு டெவலப்மெண்ட் கொண்டு வர ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்டேட்ல இருக்கிறவங்க சென்டர்ல இருந்து எனக்கு காசு வரல, அதனால நான் வந்து என்னோட ஸ்டேட்டை டெவலப் பண்ண முடியல அப்படின்னு சொல்றதை விருப்பப்படுவாங்களா? இல்ல சென்டர்ல இருக்கிறவங்க ஸ்டேட்ல இருக்கிறவங்க ஒருத்தங்களா இருந்தாங்கன்னா எங்க டெவலப்மெண்ட் நல்லா இருக்கும்னு நினைப்பாங்களா? சோ எனக்கு தெரிஞ்சு சென்டரோட டெவலப்மெண்ட் அவங்களுக்கு ரொம்ப திருப்தி கொடுத்ததுனால மட்டும்தான் ஸ்டேட்லயும் வந்து அவங்க வந்து திரும்ப என்டிஏவை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றதுதான் என்னோட அண்டர்ஸ்டாண்டிங்.
சரி, தொடர்ந்து பேசலாம் பிரியதர்ஷினி.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot villa apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.